ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீடெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு மகேந்திரா அர்ஜுன் Nova. சிக்ஸ் நாட் பைவ் டிஏ டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பதினஞ்சு மாடலுங்க ரொம்பவே குட் டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய மறக்காம இருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயில் பிரேக் டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்ட அஞ்சு கொத்து ஒன்பது குத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலயும் பெயிண்ட் அச்சப இதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கில் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க டிஎன் அறுபத்தி ஏழு விருதுநகர் ஆர்டியோலர் ஆன டிராக்டருங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லிருக்காங்க இன்ஜின் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பாத்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க நேர்ல போய் ட்ரையல் பார்த்துட்டு வெள்ள பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டோவேட்டர் கலப்பை ட்ரெயிலர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தா நம்ம சேனல்ல மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்